அதாவது கொரோனா பாதிப்புங்கிறது பெரிய அளவில் பதட்டப்பட வேண்டியதில்லைங்கிறத தொடர்ந்து சொல்லின்னு வரோம். நேற்றைக்கு கூட tamilnadu-ல் ஒட்டுமொத்தமாக பதிவாகி இருக்கிற அந்த எண்ணிக்கை 236 பேருக்கு பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. இந்த 236ங்கிறதும் ஒரு 3-4 நாள் சளி, தொண்டை வலி, இருமல், இந்த மாதிரி ஒரு காய்ச்சல், இந்த மாதிரி பாதிப்புகளோட குணமடைந்து விடுகிறார்கள். தொடர்ந்து இந்த பாதிப்புக்குள்ளானவர்களை அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற மாவட்ட சுகாதார அலுவலர்கள் கண்காணித்து கொண்டும் இருக்கிறார்கள். எனவே பெரிய அளவில் இதை பதட்டப்பட வேண்டியதில்லை. இன்னொன்று, நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பவர்கள், வயது மூத்தவர்கள், இணை நோய் பாதிப்பு இருப்பவர்கள், இதய பாதிப்பு இருப்பவர்கள், சிறுநீரக பாதிப்பு இருப்பவர்கள், இது மாதிரியான பாதிப்பு மிகுந்தவர்கள் பொது இடங்களுக்கு போகிறப்ப ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கானவர்கள் கூடுகிற இடங்களுக்கு போகும்போது இந்த நோய் பாதிப்புள்ளவர்கள் யாராவது இருமினாலோ தும்மினாலோ அவர்களுடைய அந்த எச்சில் துகள் இவர்கள் மேலும் பட்டு இவர்களுக்கு அது வர வாய்ப்பு இருக்கிறது. எனவே தான் ஒன்றிய அரசின் சுகாதாரத்துறையின் சார்பில் ஒரு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி பொது இடங்களுக்கு நோய் பாதிப்புள்ளவர்கள் போபவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், வயதானவர்கள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பவர்கள் போகிறவர்கள் முகக்கவசம் அணிந்து செல்வது நல்லது என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதே தான் நாம் பலமுறை இது இன்றைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இது மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாகவே 2019 இறுதி கொரோனா பாதிப்புக்கு பிறகு தனிமனித இடைவெளியை கடைபிடிப்பது, அடிக்கடி கைகளை கழுவிக்கொள்வது, இந்த மாதிரி சுத்தமாக இருப்பது என்பது நல்லது.